அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸஹீஹ்புகாரி ஏழு அத்தியாயம் ஒன்று இறைச்செய்தியின் ஆரம்பத்தின் தொடர்ச்சி. குறைஷிகளின் தலைவர் அபூ சுஃப்யானிடமும் குறைஷிகளின் இறை மறுப்பாளர்களிட மறுப்பாளர்களிடமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா என்ற இடத்தில் ஒரு உடன்படிக்கை செய்திருந்தார்கள். அச்சமயத்தில் குறைஷியர்களில் சிலர் ஒட்டகங்களின் வியாபாரிகளாக சிரியா நாட்டிற்கு போயிருந்தார்கள். அந்த குறைஷி வணிகக் கூட்டத்தில் ஒருவராக சென்றிருந்த அபூ சுஃப்யானை ரோம்புரி மன்னர் ஹெர்குலிஸ் பைத்துல் முகத்தஸ் ஆலயத்தில் முகாமிட்டிருந்த தம்மிடம் அழைத்து வரும்படி தூதரை அனுப்பினார். அந்த தூதர்கள் அபூ சுஃப்யானிடம் வந்து சேர்ந்தார்கள். ரோமாபுரியின் அரச பிரதிநிதிகள் குழு அமர்ந்திருக்கும் தம் அவைக்கு அவர்களை அழைத்திருந்தார். மன்னர் தம் மொழிபெயர்ப்பாளர்களையும் அழைத்து வரக் கூறினார்கள். அபூ சுஃப்யான் இது குறித்துக் கூறும் போது, எங்களிடம் மன்னர் தம்மை இறைவனின் திருத்தூதர் என்று கருதிக் கொண்டிருக்கும் அம்மனிதருக்கு உங்களில் மிக நெருங்கிய உறவினர் யார் என்று கேட்டார். நானே அவருக்கு மிக நெருங்கிய உறவினர் எனக் கூறினேன். உடனே மன்னர் தம் அதிகாரியிடம் அவரை அவரை என்னருகே அழைத்து வாருங்கள். அவருடன் வந்திருப்பவர்களையும் என் பக்கத்தில் கொண்டு வந்து அவருக்குப் பின்னால் நிறுத்துங்கள் என்று ஆணையிட்டார். பின்னர் தம் மொழிபெயர்ப்பாளரிடம், நான் அந்த மனிதரைப் பற்றி அபூ சுஃப்யானாகிய இவரிடம் கேட்பேன். இவர் என்னிடம் பொய்யுரைத்தால் அதை என்னிடம் கூறிவிட வேண்டும் என்று அவருடன் வந்திருப்பவர்களிடம் மொழி பெயர்த்துச் சொல் என ஆணையிட்டார்கள். நான் பொய் கூறினேன் என இவர்கள் சொல்லிவிடுவார்களோ என்ற நாணம் மந்திரம் அப்போது எனக்கு இல்லை என்றால் இறைவன் மீது ஆணையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் பற்றி பொய்யுரைத்தே பொய்யுரைத்திருப்பேன். பிறகு மன்னர் என்னிடம் கேட்ட முதல் கேள்வி, உங்களில் அவர் குலம் எத்தகையது? அதற்கு அவர் எங்களில் சிறந்த குலத்தைச் சார்ந்தவர் என்றேன். இவருக்கு முன்னர் உங்களில் யாரேனும் எப்போதாவது இந்த வாதத்தைச் செய்ததுண்டா என்று கேட்டார். இல்லை என்றேன். இவரின் முன்னோர்களில் எவரேனும் மன்னர்களாக இருந்திருக்கிறார்களா என்றார். இல்லை என்றேன். அவரைப் பின்பற்றுவோர் மக்களில் சிறப்பு வாய்ந்தவர்களா அல்லது சாமானியர்களா என்றார். மக்களில் சாமானியர்கள் தாம் என்றேன். அவரைப் பின்பற்றுவோர் அதிகரிக்கின்றாரா அல்லது குறைகின்றாரா என்று வினவினார். அவர்கள் அதிகரித்துத்தான் செல்கின்றனர் என்றேன். அவர் மார் அவரின் மார்க்கத்தில் நுழைந்த பின் அதன் பின்பு அதிருப்தியுற்று யாரேனும் மதம் மாறியிருக்கின்றாரா என்று கேட்டார். நான் இல்லை என்றேன். அவர் இவ்வாறு வாதிப்பதற்கு முன் அவர் பொய் சொல்லக் கூடியவர் என்று எப்போதாவது நீங்கள் சந்தேகித்ததுண்டா என்றார். நான் இல்லை என்றேன். அவர் வாங்க அவர் வாக்கு மீறியது உண்டா என்றார். இதுவரை இல்லை என்று சொல்லிவிட்டு நாங்கள் இப்போது அவருடன் ஒரு உடன்படிக்கை செய்து உள்ளோம். அதில் அவர் எப்படி நடந்து கொள்ளப் போகிறார் என்பதை எங்களுக்குத் தெரியாது என்றேன். அப்போதைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது குறை குறை கற்பிக்க அந்த வார்த்தையை விட்டால் வேறு எந்த வார்த்தையையும் என்னுடைய பதிலில் நுழைத்திட எனக்கு வாய்ப்பில்லை. அவருடன் நீங்கள் போராடி போரிட்டிருக்கிறீர்களா என்று கேட்டார். ஆம் என்றேன். அவருடன் நீங்கள் நடத்திய போரின் முடிவுகள் எவ்வாறு இருந்தன என்றார். எங்களுக்கும் அவருக்கும் இடையே வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்திருக்கின்றன. சில சமயம் அவர் எங்களை வென்றிருக்கிறார். சில சமயம் நாங்கள் அவரை வென்றிருக்கிறோம் என்றேன். அவர் உங்களுக்கு என்னதான் போதித்திருக்கிறார் என்று கேட்டார். அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள். அவனுக்கு எதனையும் இணை வைக்காதீர்கள். உங்கள் முன்னோர்கள் கூறி வந்தவற்றை எல்லாம் விட்டு விடுங்கள் என்கிறார். தொழுகை, உண்மை, கற்பு நெறி கற்பு நெறி, உறவினர்களுடன் இணங்கி இருத்தல் போன்ற பண்புகளை எங்களுக்கு ஏவுகிறார் என்றேன். மன்னர் தம் மொழிபெயர்ப்பாளரிடம் மொழி பெயர்க்கச் சொன்னதாவது அவரின் குலத்தைப் பற்றி உம்மிடம் விசாரித்தேன். அதற்கு நீர் உங்களின் அவர் உயர் குலத்தைச் சேர்ந்தவர் தாம் என்று குறிப்பிட்டீர். எல்லா இறைத்தூதர்களும் அப்படித்தான் அவர்களின் சமூகத்திலுள்ள உயர்குலத்தில்தான் அனுப்பப்பட்டுள்ளார்கள். உங்களில் யாரேனும் இந்த வாதத்தை இதற்கு முன் செய்ததுண்டா என்று கேட்டேன். அதற்கு நீர் இல்லை என்று குறிப்பிட்டீர். இவருக்கு முன்னர் யாரேனும் இவ்வாதத்தை செய்திருந்தால் முன்னர் செய்யப்பட்டு வந்த ஒரு வாதத்தைப் பின்பற்றித்தான் இவரும் செய்கிறார் என்று கூறியிருப்பேன். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி இன்றும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.